சனிக்கிழமை ராத்திரி காத்திருப்பு கூட்டம் மாதிரி இருக்கும் சாம் சுந்தரம் பாஸ்டர் அன்னைக்கு அவர் பிரசங்கம் ரொம்ப சோர்ந்து போய் வரேன் போய் பின்னால உட்காடுறேன் அவர் அப்போதான் கத்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அப்படின்னு முடிக்கிறாரு நான் எங்கேயோ போய் அந்த லெக்சராக இருந்தேன் முடிச்சுட்டு எக்ஸாஸ்டாக வரேன் முடிச்சுட்டு ஆமேன்னாரு எனக்கு ஒரே ஏமாற்றம் ஆண்டவரே நான் இவ்வளவு துவண்டு வரேன் முடிஞ்சு போச்சே ஆண்டு வரேன் அவர் தடால்னு ஒரு வசனத்தை சொன்னாரு மனம் நொந்த விழான்னு போல இருக்கிற உன்னை கத்த அழைத்த பசாம் சுந்தர சொன்னாரு உன்னை மனம் நொந்த ஸ்ரீ போல இருக்கிற உன்னை கத்தர் அழைத்தார் இதை யாருக்கு சொல்றேன்னு தெரில ஆண்டவர் திடீர்னு இந்த வார்த்தையை அங்கிட்ட சொல்றார் உன்னை கத்தர் அழைத்தார் என்றார் நான் கத்தி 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 அங்க அழுவுற இந்த திர்க்க தரிசன வார்த்தைகளைத்தான் மக்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார் உன்னுடைய பிரசங்க கலையை அல்ல நீ எவ்வளவு அழகாய் பேசுவார்கள் என்பது அல்ல ஜங்க எதிர்பார்ப்பது எனக்கு ஒரு வார்த்தை வராதா எல்லாரும் உங்க வாயில இருக்கணும் ஐயா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில உங்க வாயில அந்த சபைக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகள் வராவிட்டால் ஜனங்கள் சீர்கட்டு போவார்கள் தீர்க்க தரிசனம் யாருக்கோ அப்படி ஒதுக்காதுங்க அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் வருகிற சபைகள் மட மட எழும்போ கேரண்டி